இன்னொரு லீக் இருக்கும், அதுன்னு போடவே இல்லை. ஆமாம், காயின் டாஸ் அப்படியாங்க. லாஸ்ட் மேட்ச், இன்னைக்கான கடைசி போட்டி. அடுத்த சுற்று நாளைக்கு நடைபெற இருக்கிற இறுதி சுற்று போட்டிக்கு 3 டீம் இருக்குது. அதில் 2 டீம் வந்துட்டாங்க. ஒரு டீம் சாராள் அணியினர் பண்ணைவிளை, ரெண்டாவது டீம் இம்மானுவேல் வாரியர்ஸ் அணியினர் ஆயத்துறை. மூன்றாவது அணியாக விளையாடுவதற்கு யார்? குளோரி டு ஜீசஸ் பண்ணைவிளை பங்களாவா, லகாய் ரோயி பண்ணைவிளை பங்களாவா? விடாக்கண்டர்களும் கொடாக்கண்டர்களும் வாங்க. என்னமா? காலேஜ் டெய்ல் வால் தலை ஹெட். வெற்றி பெற்றவர்கள் குளோரி டு ஜீசஸ் அணியினர் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆன்சர் பண்றாங்க. முதலில் பேட்டிங் செய்யும் வாய்ப்பை தெரிந்தெடுத்திருக்காங்க. பந்து வீசும் வாய்ப்பு லகாய் ரோயி அணியினருக்கு. அந்த துறவுக்கு லகாய் ரோயி என்று பெயரிட்டாள். வாங்க ஜெபஸ்டின், கேப்டன் கூல் ஜெபஸ்டின் களமிறங்குகிறார் பந்து வீசுவதற்கு. ஆமாம், நீங்கள் தான் பாப்பா வாங்கப்பா. பாப்பா கூப்பிட்டா ரெண்டு போனியா அங்கே கீழேயா? லகாய் ரோயி அணியினர் முதல் போட்டியில்
ஃபேன் இருக்கு அந்த கனவு நாளைக்கு ரெண்டு மேட்ச்.
ரைட்டு. நாளைக்கு ஆமாம் ஒரு லீக் மட்டும் இவங்க கூட ஒன்று அவங்க கூட ஒன்று விளாடணும். இதில் பண்ணோட டீம் கூட ஒன்று விளாடணும், இதில் ஜெயிக்கிற ஒரு டீம் கூட,
நாளைக்கு ரெண்டு மேட்ச் இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஃபைனல்.
அவ்வளோதான். அது மூணில் ரெண்டு ஜெயிக்கிற team first, ஒன்று ஜெயிக்கிற team
Start the whistles.
நாளைக்கு ஒன்று ஜெயிச்சா அடுத்தாப்புல உள்ள போனால்.
right right right. Pre ஃபைனலில் ரெண்டாவது ப்ரீ ஃபைனல். இதில் வெற்றி பெற அணி இறுதி சுற்றுக்கு தகுதி வரும்.
மூணாவது ஓவர்.
போன மேட்சில் ரொம்ப சிறப்பாக பந்து வீசின டேவிட் மூணாவது ஓவரில்
ஆறாவது பால்.
ஆறாவது பால் எதிர்கொள்பவர் கேப்டன். யார் படுகிற உபத்திரவத்தில் அவர்களை விசாரிப்பது தேவனுக்கு முன்பாக சுத்தமான பக்தியாக இருக்கும்.
திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும்.
திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் என்று முதல் கேள்வியை 6க்கு மாற்றியிருக்கிறார் சாரா ஜெனிஃபர். அடுத்த கேள்வி 1.
1.
இருமனமுள்ளவர்களே உங்கள் டேஷ் பரிசுத்தமாக்குங்கள்
இருதயங்களை.
இருதயங்களை. மீண்டும் 6, 12, 5.
5.
வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் டேஷ் காவலையும் அனுபவித்தார்கள் என்பது.
காவலையும்.
இதோ ஆட்டம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சுட்டு.
2.
2. கிறிஸ்துவுக்கு உண்டான எதி நிமித்தம் அவரது விண்ணப்பம் வேண்டுதல் கேட்கப்பட்டது.
பயபக்தி நிமித்தம்.
பயபக்தி நிமித்தம் என்பது சரியான பதில். 4 6 24. சாரா ஜெனிஃபர் ஃபார்முக்கு வந்துட்டாங்க.
4.
4. பிழைத்திருக்கிறான் என்று சாட்சி பெற்றவன் யார்?
மெல்கிசேதேக்கு.
மெல்கிசேதேக்கு என்பது சரியான பதில். 5 6 30.
டேஷ் ஆவியை நிந்திக்கிறவன், கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாயிருப்பான்.
கிருபையின் ஆவியை.
6 6 36. Sarah Jennifer glory to Jesus அணிக்காக எடுத்திருக்காங்க. ரெண்டாவது ஓவர் எதிர்கொள்பவர் யார் வந்திருக்கா? லிட்டாவா? லிட்டா ஜோஸ்லின் வந்திருக்காங்க. ஜெபஸ்டின் பந்து வீசுறாங்க.
Second over.
Second over, third ball.
Third ball.
எதினாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள்?
விசுவாசத்தினாலே.
விசுவாசத்தினாலே. 6
5.
5. வீட்டை பார்க்கலாம் அதிக கனத்திற்குரியவன் யார்?
வீட்டை உண்டு பண்ணினவன்.
Wow, super. வீட்டை உண்டு பண்ணினவன்.
4.
அதிக ஆக்கினை அடைவோம் என்று அறிந்து உங்களில் அநேகர் போதகராய் இருப்பீர்களாக.
போதகராய் இருப்பார்கள், போதகராய் இல்லார்களாக.
போதகராகாதிருப்பீர்களாக.
ஐயாப்பா ஆன்சர் தப்பு. போதகராக இருப்பீர்கள்.
எனக்கே வரல. போதகராக இருப்பீர்களா நானும் சொன்னதை பார்த்தேன் வஸ்தேன். இதெல்லாம் டங்கு செட்டு இதாக வரதான்.
2.
2. ஆணையின்படி ஆசாரியராக்கப்பட்டது யார்?
இயேசு.
இயேசு. இயேசுவானவர். சரியான பதில். 6 1 1.
1.
யார் பணிவிடை ஆவிகளாயிருக்கிறார்கள்?
தேவதூதர்கள்.
தேவ தூதர்கள். சரியான பதில். காளை வெள்ளாட்டுக்கடாய்களின் ரத்தம் டேஷ் நிவர்த்தி செய்ய மாட்டாதே. காளை வெள்ளாட்டுக்கடாய்களின் ரத்தம்
சரீர சுத்தி.
இல்லம்மா, பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதே. நீ பாவத்தையும் சொல்லியிருந்தா கூட ஓகே தான். ஆட்டம் இழக்கிறார் லிட்டா ஜோஸ்லின். பங்களானினர் முதல் விக்கெட்டை இழக்கிறார்கள். முதல் விக்கெட் இழக்குது அப்படிங்கிறத விட ஒரு பந்து போதுங்கிறது முக்கியமான மேட்ரு. 1 2 3 4 5 6 6 பால் இருக்கு. 66 ரன் எடுத்திருக்காங்க. ஒரு விக்கெட் இழப்பு இருக்கு. இந்த முறை சத்யா வந்திருக்காங்க. எதிர்கொள்பவர் சாரா ஜெனிஃபர்.
4.
4. எதனால் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை?
விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால்.
விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியால் என்பது சரியான பதில். 6.
6.
பட்சிக்கிற அக்னியா இருக்கிறார் யார்?
நம்முடைய தேவன்.
நம்முடைய தேவன் என்பது சரியான பதில். 6. ஒரு நிமிஷம்,
2.
ஒரே நிமிஷம் வெயிட். எங்களை கதை விட்டுட்டு இருக்கேன். சாவி எங்க? ரைட், இப்போ எத்தனை?
2.
2. மனுஷர் யார் பேரில் ஆணையிடுவார்கள்?
தங்களிலும் பெரியவர் பேரில்.
தங்களிலும் பெரியவர் பேரில். சரியான பதில். ஐரோல் ஜல்தி.
1.
1. உருவ குத்துகிறதா இருக்கிறது எது?
தேவனுடைய வார்த்தை.
தேவனுடைய வார்த்தை ஆரம்பிக்கும் போது 6, அதனால 6.
3.
3. மகா பரிசுத்த ஸ்தலம் எனப்பட்ட கூடாரம் இரண்டாம் திரைக்குள்.
இரண்டாம் திரைக்குள்ளே.
சரியான பதில் 6. கடைசி கேள்வி. பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி டேஷ் பூரண கிரியை செய்ய கடவுள்.
பொறுமையானது.
பொறுமையானது என்பது சரியான பதில். மீண்டும் 6 6 36 அப்படி அடிச்சு 72 அடிச்சிருக்காங்க. டேவிட் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இங்கே பார்த்துட்டு அவங்க ஆரம்பிக்கும் போது 6 தான் இருந்துச்சு. Right, very good. 102 ரன்கள் குவித்திருக்கிறார்கள். 3 6 18 பந்துகளில் வெற்றி பெறுவதற்கு 103 ரன்கள் வேண்டும். 103 வேண்டும். லகாய் ரோயி அதை சாதிக்குமா? அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் ஷேபா ஸ்மைலின் ரெடியாக இருக்காங்க. சாரா ஜெனிஃபர் 72 of 12. அவங்க 30 யார் அவங்கன்னா லிட்டாவா? ரைட்.
Over 3.
இந்த முறை பந்து வீச சாந்தி பிரியா வந்திருக்காங்க. எதிர்கொள்வதற்கு ஷேபா ஸ்மைலின்.
Over 3.
Target கொஞ்சம் முக்கியமான target, 103 run. Every ball counted, every ball. ஒரு நிமிஷம் வாங்க, உடையாங்க உடையாங்க. ரைட். யாரம்மா எங்கம்மா போகலாம்? ஆமாம், தாராளமாக மாற்றிக்கலாம். அதில் எங்களை வைம்மா. அடுத்த பந்து.
Over 3.
Over 3, மூணாவது ஓவர், Number 6.
Number 6.
தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறவர்கள் யார்?
மறுதலித்து போனவர்கள்.
மறுதலித்து போனவர்கள். 6 ஓட்டங்கள்.
Number 1.
பரபரப்பான போட்டி. நம்பர் 1. டேஷ் என்று சொல்வதனாலே பின்னும் ஒரு நாளை குறித்திருக்கிறார்.
இன்னும் என்று சொல்வதனாலே.
என்னம்மா என்னம்மா?
இன்னும்.
இன்னும் இன்னும்னு சொல்லலையா?
இன்று இன்று.
தலையை சொரியக்கூடாதுன்னு நான் முதல்ல சொன்னேன்ல. சேபா ஸ்மைலின் இன்று இன்னும் அப்படிங்கிறதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குமா? இன்னும் அப்படி கிடையாது. இன்று என்று சொல்வதனாலே வேறொரு நாளை குறித்திருக்கிறார் என்பதுதான் துரதிருஷ்டவசமாக அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் ஷேபா ஸ்மைலின் ஆட்டம் இழக்கிறார். ஆமாம், அங்கே வாங்க டீச்சர் வாங்க. இதோ ரசிகர்களின் பலத்த கரகோஷத்திற்கிடையே லதா டீச்சர் அவர்கள் களமிறங்குகிறார்கள் லகாய் ரோயி அணிக்காக. இப்போ அடுத்த உறவு, இப்போ பார்த்தீங்களா, தாய் என்னதெல்லாம் பார்த்தோம்? தாய் மகள், கணவன் மனைவி, பாட்டி பேத்தி. இப்போ ஓ இது யாருக்கும் வந்திருக்கோ? ஆமாம், இது கொஞ்சம் பெருசு, அவ்வளோதான். சின்னது இது பெருசு. மருமகள் அத்தை தான் விளையாடலை, அது இங்கே வந்துட்டீல. சரி, அது மருமகனுக்கு வாய்ப்பு இருக்கு. ரைட், சொல்லுங்கம்மா.
Number 5.
Number 5. ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் டேஷும் ஊனையும் முதல் பந்தை சிக்ஸர் அடித்து லதா டீச்சர்
ஊனையும் பிரிக்கத்தக்கதாக.
2.
அமர்க்களமாக தொடங்குறாங்க. 2. எதின்படி நீ செய்ய எச்சரிக்கையாயிரு என்று மோசேக்கு தேவன் கட்டளையிட்டார்.
இந்த மாதிரியின்படியே செய்ய எச்சரிக்கை.
மாதிரியின்படியே எடுத்துக்கிடுவோம். மலையிலே காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே. சரியான பதில். மீண்டும் 6.
4.
4. Come on come on. கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியது எது?
ஜீவ கிரீடம்.
ஜீவ கிரீடம் என்பது மீண்டும் சரியான பதில். 6. ஆண்டவருக்கு டேஷ் நாங்களும் உயிரோடு இருந்தால் என்னென்ன செய்வோம்?
ஆண்டவருக்கு சித்தமான.
ஆண்டவருக்கு சித்தமானால் மீண்டும் 6 ஓட்டங்கள். லதா டீச்சர் அணியை ஆட்டத்தை உயிரோடு வைத்திருக்கிறார்கள். இந்த கேம் இன்னும் முடியல, உயிர் இருக்கு அப்படிங்காங்க டீச்சர். 30 ரன், ஒரு விக்கெட் போனாலும் என்ன நாங்கள் பார்க்கிறோம், மருமக அவுட்டான என்ன மா அடிக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி ஆட்டத்தை இன்னும் லைவாக வச்சிருக்காங்க. அணி எண்ணிக்கை 30, இன்னும் 12 பால் இருக்கு, அடிச்சு தூக்கணும்.
First over.
David Sathya எத்தனை ஓவருமா? ஃபர்ஸ்ட் ஓவரில் 4வது பந்து. டேஷ் நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் அப்படின் போது என்னது நீங்க? வேகமாக போயிட்டு அந்த ஆட்டத்தில் ஒரு சின்ன ஸ்பீட் பிரேக் வந்திருக்கு. டாட் பால் ஆகுது. துர்மனச்சாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களா இருங்க அப்படிங்கிறதான் அடுத்த கேள்வி.
5.
5. இயேசு யாருக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்? உதவி செய்ய வல்லவராயிருக்கிறாரே யாருக்கு? யாருக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறாரே? சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறாரே அப்படிங்கிறது பதில்.
தாம் சோதிக்கப்பட்டதுனாலே.
அடுத்த கேள்வி 2.
2.
மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நீர்
பிரதான ஆசாரியராக இருக்கிறீர்.
பிரதான ஆசாரியராயிருக்கிறீர் என்பது தவறான பதில்.
மகா பிரதான.
என்றென்றைக்கும் ஆசாரியராயிருக்கிறீர், ஆல்வேஸ். இரண்டாவது விக்கெட் விழுகிறது லகாய்ரோயீ அணியினருக்கு. இப்பொழுது ஜெபஸ்டின், தாய் மகன், இந்த உறவு பார்த்திருக்கீங்களா? வந்திருக்கா வரலையா? முதன் முறையாக வரலாற்றில் தாயும் மகனும்.
6.
அங்கே நட்டத்தில் இருந்தாங்க, நான் சேர்ல நினைக்கிறேன். 6. தேவன் எடுத்துக்கொண்டபடினாலே அவன் காணப்படாமற் போனான். எவன்?
ஏனோக்கு.
ஏனோக்கே. இதோ 6. அம்மா அடிச்சா தாய் தன் மகனும் 16 அடி.
3.
3. நமக்கு எதினால் நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படி தேவன் செய்தார்? எதினால் நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படிக்கு தேவன் இப்படி செய்தார்? எதினால்?
2 மாறாத விசேஷங்களினால். ஒரு டாட் பால் வந்திருக்கு. அடுத்த பால் 1. யாரை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது ஏற்றதா இருந்தது? உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அப்படின்னு ஒரு பேர் இருக்கும். ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்தினார். இந்த ஓவர் முடிவடைகிறது. கடைசி ஓவர் 36 ரன் எடுத்தால் வெற்றி. சும்மா சொல்லுவோம்ப்பா. 36 ரன்கள் வருமா? லிட்டா ஜோஸ்லின் பந்து வீச லதா டீச்சர் எதிர்கொள்கிறார்கள். சொல்லுவான்.
2,
2. எப்பொழுது பிசாசு உங்களை விட்டு ஓடிப்போவான்?
எதிர்த்து நிற்கும்போது.
எதிர்த்து நிற்கும் போது. சரியான பதில். 4 ஓட்டங்கள். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள்.
5,
5. நாம் பிழைக்கத்தக்கதாக டேஷ் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? அதில் ஒரு வார்த்தை வரும். நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு என்பதுதான் சரியான பதில். Dot ball
1,
1. பஸ்காவையும் ரத்தம் பூசுதலாகிய நியமத்தையும் ஆசரித்தான் யார்?
மோசே.
மோசே என்பது சரியான பதில். 6.
3,
3. எவ்வளவு பெரியவனாயிருக்கிறான் யார்?
மெல்கிசேதேக்கு.
மெல்கிசேதேக்கு. 6.
6.
6. 6க்கு 6. யார் கண்ணாடியிலே தன் சுபாவ முகத்தை பார்க்கிற மனுஷனுக்கு ஒப்பாயிருப்பான்?
திருவசனத்தை கேட்டும் அதன்படி நடக்காதவன் தன் கண்ணாடியிலே தன்
வெரி குட். திருவசனத்தை கேட்டும் அதன்படி செய்யாதவன். சரியான பதில். 6 ஓட்டங்கள். வரப்போகிற நன்மைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறது எது? வரப்போகிற நன்மைகளின் நிழல்
நியாயப்பிரமாணம்.
நியாயப்பிரமாணம் என்பது சரியான பதில். அழகா யோசித்து டீச்சர் இந்த போட்டியின் கடைசி கேள்வியை முடிச்சிருக்காங்க. 2 ஓட்டங்களோடு மிகச் சிறப்பான முயற்சி. லதா டீச்சர் அன்கோ வாழ்த்துகிறோம். லகாய் ரோய் அணியினர் மிக சிறப்பாக வெற்றிக்கு முயன்றார்கள். வெற்றி பெற்றவர்கள் குளோரி டு ஜீசஸ் அணியினர். அவர்களை எதிர்த்து வெற்றிக்கு முயன்று வெற்றி வாய்ப்பை தவறவிட்டவர்கள் லகாய் ரோய் பண்ணைவிளை பங்களா அணியினர். பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான அறிய தருகிறோம். நாளை நடைபெறுகிற இறுதி சுற்று போட்டிகளில் 3 அணிகள் இருக்கிறது. ஒன்று ஆயத்துறை இம்மானுவேல் வாரியர்ஸ், அதோடு கூட குளோரி டு ஜீசஸ் பண்ணைவிளை பங்களா சாரால் அணியினர் பண்ணைவிளை. இன்று வெற்றி வாய்ப்பை தவறவிட்ட மற்ற 6 அணிகளுக்கும் பரிசுகள் இப்பொழுது கொடுக்கப்படுகிறது. வெற்றி வாய்ப்பை தவறவிட்ட அனைத்து அணியினரும் வந்து உங்களுக்கான பரிசுகளை வாங்கி கொள்ளுங்கள். நாளைக்கு வாங்கினாலும் வாங்கலாம், நாளைக்கு கொடுக்கறதுக்கு நேரம் இருக்காது தான். இந்த பரிசுகளை நம்ம மத்தியில் இருக்கிற அருமையான மதிபாலன் அண்ணன் அவர்கள் முன்பாக வந்து பரிசுகளை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.